வீட்டில் வீண் செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன சம்பளம் வாங்கினாலும் சரி, அது ரெட்டிப்பாக நமக்கு செலவாகி வந்து நிற்கி அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீண் செலவுகள் மூணு மாதத்துலேயே உங்களுக்கு சரியாயிருங்க. முதல்ல நீங்கள் வாங்குகிற சம்பளம் வந்து எவ்வளவா இருந்தாலும் சரி, அதை வந்து முதல்ல விநாயகருக்கு கொண்டு போய் உங்களால் முடிஞ்சது பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ வாங்குகிற சம்பளத்தில் கொண்டு போய் உண்டியலில் போடுங்க. அல்லது ஒரு விடலை தேங்காய் வந்து விடலையாக போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகருக்கு மாதத்துக்கு வாங்கின முதல் சம்பளத்திலேருந்து ஒரு விடலை தேங்காய் போட்டுக்கோங்க. ஒன்று மூணு எண்ணிக்கையில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் குலதெய்வத்துக்குன்னு ஒரு உண்டியல் வாங்கி வச்சுக்கோங்க. அதை வந்து மாதத்தில் வாங்குகிற சம்பளத்தில் விநாயகருக்கு தேங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதிலிருந்து பத்து ரூபா நூறுரூவா முடிஞ்ச காசை வந்து உண்டியலில் போட்டுக்கோங்க. இதை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், வீண் செலவுகள் வரவே செய்யாது. இதுவும் ஒரு அனுபவ உண்மையில் நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டு கிச்சனில் கிழக்க பார்த்து தான் நின்று நீங்கள் சமையல் பண்ணுவீங்க. அதாவது தென்கிழக்கு பகுதியில் வந்து உப்பு ஜாடி எப்போவுமே எல்லாருமே வச்சுருப்போம். அது பக்கத்தில் வந்து ஒரு மண் பாத்திரம் அல்லது பித்தளை தட்டு எது இருந்ததோ அது ஃபுல்லாக காயின் நிரப்பி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு விரலி மஞ்சள் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உப்பு பக்கத்தில் தாங்க இதை வச்சுருக்கணும். அதாவது தென்கிழக்கு அந்த சைடில் தான் இதை நீங்கள் வச்சுருக்கணும். அதை வந்து நீங்கள் ரெகுலராகவே அந்த காசை வந்து அதில் நீங்கள் எப்போவுமே போட்டு வச்சுக்கோங்க. ஃபுல்லாக நிரம்பி அதில் ஃபுல்லாக இருக்கணும். அது ஃபுல்லாக போட்டு வச்சுட்டு வியாழக்கிழமை தோறும் மட்டும் அதை வாஷ் பண்ணி திரும்பவும் அதே மண் பாத்திரம் எதுவாக இருந்தாலும் ஓகே, அதில் நீங்கள் வச்சுக்கோங்க. விரலி மஞ்சள் நல்லா இருந்ததுன்னா அதையே பயன்படுத்தலாம், நல்லா இல்லைன்னா வேறு மாற்றிக்கோங்க. இது வந்து உப்பு பக்கத்தில் தான் வைக்கணும். கண்டிப்பாக தென்கிழக்கு பகுதியில் வந்து காயின் வந்து இப்படி குவியலாக வைக்கும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து வீண் விரயம் தவிர்த்து அந்த இடத்துல பணம் ஏதாவது ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வாங்கின சம்பளத்தில் எப்போவுமே சரி முதல் செலவு வந்து புண்ணிய காரியத்துக்காக செலவு பண்ணுங்க. விநாயகருக்கு குலதெய்வத்துக்கெலாம் செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு எதுவும் வாங்கணும் அப்படின்னா அதை வாங்கிக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடன் அதிகமாக இருக்குங்கிறதுனால வாங்கின சம்பளத்தை வாங்கின உடனே உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன்னு சொன்ன அந்த இதுக்காக உடனே கொண்டுட்டு போய் சம்பளத்தை வந்து கடனுக்காக கொடுப்பாங்க. அது நல்ல நாள் எந்த நாள்னு கூட பார்க்க மாட்டாங்க. அதனால் வாங்கின சம்பளத்தில் முதல்ல புண்ணிய காரியத்துக்காக ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்காக அன்னதானத்துக்கோ ஏதாவது நீங்கள் செலவு பண்ணுங்கள். வீண் செலவுகள் வந்து கண்டிப்பாக தவிர்த்துக்கலாங்க. இது அனுபவ உண்மையில நிறைய பேர் சொல்லி நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சம்பள பணத்தை வந்து ஒரு சில பேர் அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. அந்த பணத்தை அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ செலவுக்கு எடுப்பாங்க. வாங்கின சம்பளத்தில் கொஞ்சம் அமௌண்ட்டை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் அம்மா அல்லது ஒய்ஃப் குழந்தைங்க கையில் கொடுத்து அந்த பணத்தை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களோட ராசிக்கு உங்களுக்கு வீண் செலவுகள் வராமல் பணம் ஏதாவது ரூபத்தில் கண்டிப்பாக வந்துக்கிட்டு இருக்கோங்க.